உயர் கல்வி பயில வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்களின் முதன்மை தேர்வாக இருக்கும் நாடுகளில் ireland ஒன்று ஆகும். இந்நிலையில் ireland சென்று உயர் கல்வி கற்பதால் கிடைக்கும் நன்மை, தீமை என்ன என்பது குறித்து இங்கு காணலாம். Trinity College Dublin, University College Cork, University College Dublin போன்ற உலக தரம் பெற்ற பல்கலைக்கழகங்கள் இங்கு காணப்படும் நிலையில், தரமான கல்வி கற்க ஏற்ற ஒரு நாடாக இந்த ireland பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ற வகையில் தங்கள் பாடப்பிரிவுகளை தேர்வு செய்து கொள்ளும் வாய்ப்பு இங்கு காணப்படுகிறது. அந்த வகையில் மாணவர்கள் தங்கள் தனிப்பட்ட இலக்குகளை அடைவதற்கு ஏற்ற சரியான பாடப்பிரிவை தேர்வு செய்து படிக்கலாம். சர்வதேச மாணவர்களை அன்போடு அரவணைத்து பாதுகாக்கும் குணம் ireland மக்களிடம் காணப்படுகிறது. அந்த வகையில் அந்த ireland ஆனது, வெளிநாட்டு மாணவர்களின் கல்விக்கு ஏற்ற ஒரு நாடாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற வளர்ந்த நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த ireland நாட்டில் கல்விக்கான செலவு மிகவும் குறைவு ஆகும். அந்த வகையில் உங்கள் உயர்கல்வியை குறைந்த செலவில் முடிக்க ஏற்ற ஒரு இடமாக இது உள்ளது. உலகம் போற்றும் கலாச்சாரத்தை கடைப்பிடிக்கும் ஒரு நாடாக ireland உள்ளது. அதேநேரம் இந்தியர்களின் கலாச்சாரத்தை மதிக்கும் இந்நாடு, இந்தியர்களின் உயர்கல்விக்கு ஏற்ற ஒரு நாடாக பார்க்கப்படுகிறது. பிரமிக்க வைக்கும் இயற்கை காட்சிகள், சுற்றுச்சூழலுடன் இந்தியாவின் தட்பவெட்ப நிலைக்கு ஒத்துப்போகும் இந்த ireland, இந்தியர்களுக்கு ஏற்ற ஒரு நாடாக பார்க்கப்படுகிறது. ireland நாட்டு கல்வி முறை ஆனது உலகளாவிய தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளுக்கு நுழைவாயிலாக பார்க்கப்படுகிறது. அயர்லாந்தில் கல்வி முடித்தவர்களுக்கு பல பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் காத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அயர்லாந்தில் ஐரிய மொழி மற்றும் ஆங்கில மொழி என இரண்டுக்கும் சம அளவு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அந்த வகையில் இங்கு செல்லும் மாணவர்கள் புதிய மொழி கற்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆங்கிலம் தெரிந்தால் போதுமானது.